Hi friends, welcome to our channel Subbu travel vlog. இப்போ நாம நம்ம ரெசார்ட்ல இருந்து karkegandi போக போகிறோம். அந்த வீடியோ டிராவல் vlog தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம ட்ரிப்பில் நம்ம ரவி பஸ் வர்றாரு, செந்தில் பஸ் வர்றாரு. நம்ம போகிறது மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த கார் நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல இந்த கார் தான் பார்க்க போறீங்க. போலாமா?
எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நல்லா த்ரில்லிங்கா என்ஜாய்மெண்டா இருக்க போது. வாங்க நம்ம நம்ம டிராவல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
நம்ம இப்போ நம்ம கார்டன்ல இருந்து கிளம்பிட்டோம். வாங்க டிராவல் என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாப்பா, burgur மலைக்கு நல்லா கூலிங்காக இருக்கும், இயற்கையாக இருக்கும்.
இப்போ நம்மளோட இந்த ஊரை சேர்ந்த பையன் ஒருத்தர் வராரு. பையன் பேர் என்ன தம்பி?
வசந்தகுமார்.
வசந்தகுமாருங்கிற பையன் வரா. அப்படி நம்ம இங்கெல்லாம் ஃபுல்லா சுத்தி காட்ட போறோம். அப்படி நம்ம கைடு அவர் தான்.
ஸ்பாட்டா போறோம். நம்ம இப்போ ரெசார்ட்ல இருந்து கிளம்பி நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போறோங்க. நம்ம இங்கிருந்து karkegandi போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கூட நீங்க சேர்ந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இந்த ட்ரிப்பெல்லாம் நம்ம கூட ஜாயின் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த burgur மலையை சேர்ந்த தம்பி வசந்தகுமார் தான் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் லெவன்த்து படிச்சிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஓர போற ஊருக்கு ஒரு அங்க இருக்கிற இருக்கிற ஸ்பெஷலை காட்டுறதுக்காக நம்ம கூட வந்திருக்காரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கூட நம்ம செந்தில் பாஸ் உட்காந்துருக்காரு. கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறது ரவிஜி. நம்ம போற வழியில பாத்தீங்கன்னா வியூ பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும். நம்ம அங்கிருந்து ஃபுல் வியூ, இந்த ஹில்ஸோட ஃபுல் வியூவும் காட்டுறோம். சூப்பரா இருக்குங்க. காரில் டிராவல் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்ல நல்லா அட்டகாசமா இருக்கு. நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருப்பாங்க. இங்க ஒரு நல்ல சூப்பரான வியூ பாயிண்ட் கிடைச்சிருக்கு. தம்பி காட்டினாரு. அங்க பர்கூர்ல வந்து ஒரு மாட்டு பண்ணை இருக்குங்க. அதே மாதிரி ஊசிமலை ஒரு மாட்டு பண்ணை இருக்கு. அங்க கீழே இருக்கு பாத்தீங்களா, அதான் அந்த மாட்டு பண்ணை. இந்த லேண்ட்ஸ்கேப் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே படிப்படியா அப்படியே இருக்கு. ஹில்ஸ் பாருங்க, உள்ள பாருங்க மலை, பின்னாடி மலை, அதுக்கு பின்னாடி மலை, அப்படியே பாக்குறதுக்கு செம்ம அட்வென்ச்சரா அட்டகாசமா இருக்குங்க. இயற்கை பாருங்க எவ்வளவு அப்படியே பச்சை பச்சைன்னு சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த வழியில டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. anthiyur ல இருந்து கொள்ளிக்கல் போற வழியில இருக்கக்கூடிய burgur மலையோட டீட்டெயில் இருந்தால் நீங்களும் நம்மளோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம ஜெர்னியை கன்டினியூ பண்ணலாம்.
இந்த இடத்துல ரோடுல கொஞ்சம் குறுகலா இருக்குங்க. பாதையை விரிவுபடுத்துறதுக்காக ரோடு வேலை கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு. அந்த கல் மண்ணுலாம் சரிஞ்சு வர இடம் இந்த இடம் தான் போல. கொஞ்சம் மண்ணு கல்லுல சரிஞ்சு கீழே கிடக்குங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது தட்டக்கரை. தட்டக்கரை ரீச் பண்ணிட்டோம். கர்கேகண்டிக்கு இங்கிருந்து பதினாறு கிலோமீட்டருங்க. இங்க லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்க, அதான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், தமிழ்நாடு வனத்துறை வன ஓய்வு விடுதி வனப்பணியாளர் வனச்சரக அலுவலகம்.
சார் என்னப்பா வீடு அள்ளுது? பின்ன ஓட்டுவோம்ல.
சார், ரொம்ப ஸ்பீடா ஓட்டாதீங்க சார், பயமா இருக்குது.
டர்னிங் வரும்போது என்ன மாதிரி டைட்டா கண்ணை முடிக்க பயம் தெரியாது.
கிளைமேட் நல்லா இருக்கும். ஒத்த ரோ ஒத்தை பாதை. லாரி வந்துச்சுன்னா நின்று கிராஸ் பண்ணிட்டு தான் போகணும்.
போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்குங்க. வனவிலங்குகள் நடமாடும் பகுதின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஏதாவது யானை பார்க்கலாமான்னு பார்த்தோம். இது வரைக்கும் யானை ஒன்றும் கண்ணுக்கு தென்படலை. போறது ஏதாவது விலங்குகள் வருதான்னு பார்க்கலாங்க. குரங்கு வேணா நிறைய இருக்குங்க.
பாதை ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதுங்க. இது வண்டி ஓட்டுறதுக்கு அப்படியே ஒரு சூப்பராக இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு எங்கேயுமே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. பாரு, நிறைய நேரம் சரிஞ்சரிஞ்சு கல் சரிஞ்சிருக்கு. உங்க பாதையில் நல்லா தெரியும், நிறைய இடத்துல சரிஞ்சரிஞ்சு விழுந்து கிடக்கு. எல்லாம் கொஞ்சம் கவனமாக செல்லணும். அங்கங்கே லாரி இதெல்லாம் வந்து சைடு எடுக்க முடியறதுனா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது மட்டும் இது ரோடெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இது கொள்ளைக்காலுக்கு வந்து அறுபத்தி மூணு கிலோமீட்டர்.
இங்க இருந்து கொள்ளைக்காலுக்கு அறுபத்தி மூணு கிலோமீட்டருங்க. நம்ம அங்கிருந்து வரும்போது ஹில் ஏற மாதிரி இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டவுனா போயிட்டு இருக்குங்க. ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா டூ வீலர்ல நிறைய வந்துட்டு இருக்கு. கர்நாடகா தமிழ்நாடை லிங்க் பண்ணக்கூடிய இந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா டூ வீலர் அதிகமா இருக்குங்க.
நம்ம karkegandi reach பண்ணிட்டோங்க. இங்கிருந்து பாருங்க, கொள்ளேகால், ஹனூர், ராமாபுரம், மட்ரல்லி அப்படிங்கிற கோட்டில் போகலாம். erode மா erode டிஸ்ட்ரிக்ட் இதோட முடியுதுங்க. தமிழ்நாடு ஸ்டேட்டோட பார்டர் இதுதாங்க. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி ஓடும். இது பாலாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கர்நாடகா தமிழ்நாடு பார்டராக இந்த பாலத்தை யூஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மான்லாம் பார்க்கலாம். ஈவினிங் டைம் வந்தோம்னா தண்ணி குடிக்கிற மான் வரும். குரங்குகள் நிறைய இருக்கும். இங்கே யானைகள் கூட வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன இது இருக்குன்னு இறங்கி பார்க்கலாம். நம்ம கர்நாடகா பார்டருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க, போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் ஒரு கரும்பு லாரி ஒன்று வந்துட்டு இருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ரோடாக இருக்குங்க. ஏகப்பட்ட குண்டும் குழியுமா இருக்கு. தமிழ்நாட்டில் வரும்போது ரோடு நல்லாவே இருந்துச்சு. பாருங்க, ரோடு பாருங்க, ரொம்ப மோசமாக இருக்கு. குரங்குலாம் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த பாலத்து மேலேயே குரங்கு இருக்கும். நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் எதுவுமே இல்லாமல் இருந்து இங்கே நிறைய குரங்குகள் இருக்கு. வன விலங்குகள் நடமாடும் பகுதிங்க. நம்ம பாருங்க, மங்கீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய சைடில் உட்காந்துருக்கு. அந்த பாலாறு மேம்பு பாலத்தில் பிரிட்ஜில் இருக்கு, நிறைய இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜில் இருக்கு. இங்கெல்லாம் காட்டுக்குள்ள நிறைய உட்காந்துருக்கு. வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. நம்ம கர்நாடகா உள்ளே போனோங்க. ரோடெல்லாம் ஆஃப் ரோடு நல்லாவே இல்லை, அதனால் திரும்பி வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம கர்நாடகா பார்டர்லேருந்து தமிழ்நாடு பார்டருக்குள்ளே போகிறோம். இது வந்து கர்நாடகா பார்டரோட செக் போஸ்ட். வாங்க, நம்ம இந்த பாலத்தில் இறங்கி நின்று கொஞ்சம் வியூஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பி போகலாம். தண்ணி கொஞ்சம் வந்துட்டு இருக்கு மழை வந்ததுனால. நாம இப்போ நிற்கிற இடம் பாலாரோட பிரிட்ஜுங்க. நம்ம இந்த பின்னாடி பார்க்குறது கர்நாடகா பார்டரு, அந்த பக்கம் போனால் தமிழ்நாடு பார்டர். நம்ம ரெண்டுக்கும் சென்ட்ரல் நிற்கிறோம். வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெயிலில் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. பாலாறுல கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகம் ஓடிட்டு இருக்குங்க. இது ஈவினிங் டைம் வந்தோம்னா இங்கே மானு யானைகள்லாம் கூட தண்ணி குடிக்க வர பார்க்கலாம். இப்போனா இப்போ ஒன்றும் காணோம்.
இந்த பாலாறுல தண்ணி குடிக்கிறதுக்காக ஈவினிங் டைமில் மான், யானைகள், சிறுத்தை, மயில் கூட்டங்கள் நிறையா வருங்க. நம்ம ஈவினிங் டைம் வந்து அதை பார்க்கலாம், வியூ பார்க்கலாம். இப்போ நம்ம மதியானத்தில் ஒரு பன்னெண்டு மணி சுமாருக்கு வந்திருக்கனால நமக்கு எதுவும் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இடம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்டாக இருக்குது. சுற்றி மலைகள், ஒரு பக்கம் தமிழ்நாடு பார்டர், இன்னொரு பக்கம் karnataka பார்டர். நம்ம இப்போ இங்கே பாலாறு பிரிட்ஜு மேலே இருக்கிறோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் சீனிவாசன் அண்ணன் பார்த்தோம். அவர் பார்த்ததுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் பாருங்க கொஞ்சம் டீட்டெயில் சொன்னார். உள்ளே போ karnataka பார்டருக்குள்ளே போனாருங்களாமா, ரோடெல்லாம் ஆஃப் ரோடாக ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குது ரோடு. அதை பற்றி சொன்னாருங்க. அப்புறம் நம்ம பார்த்தாரு, நம்ம இதை சேனலை பற்றி டீட்டெயில் கேட்டார் சொன்னோம். அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா.
எஸ் சார், என் பேர் சீனிவாசனுங்க. நான் பேசிக்காக anthiyur. நான் வந்து பிஇ எலக்ட்ரிக்கலு. நான் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் இருபது வருஷமாக. இப்போ கோயம்புத்தூர் ஆர்விஎஸில் வந்து இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஒரு டேஞ்சரஸான ரோட்டில் ஒரு ஆஃப் ரோடு ட்ராவல் பண்ணுறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Subbu travel vlog.
Tata, bye bye.
கண்டிப்பாக bye, see you.
Bye. You.